ஒரு ஆன்மா இறந்து போகணும்னு சொல்லக்கூடாது, உடலை விட்டு உயிரை பிரிப்பது. இறந்து போச்சுன்னா அந்த ஆன்மாவுக்கு வேல்யூ இல்லை. உடலை விட்டு உயிர் பிரிந்த ஆன்மாக்கள் தன்னுடைய ஆசைகளை, உறவுகளை, இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக பிறர் மேலே போகிறதா சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பூத பிரேத பிசாசுகள் இது எல்லா மதத்துலேயும் இருக்குது. இந்து மதத்தில் மாத்திரமில்லை, எல்லா மதத்துலையும் இருக்குது. சில கிறிஸ்துவ சர்ச்சில் கூட போனோடனே பேய் ஓடி போயிருது. இஸ்லாமிய நண்பர்கள் வந்து துவா ஓதுறாங்க, பேய் ஓடுது. அது ஆன்மாக்கள். ஒரு மனிதனுடைய ஆன்மாக்களுக்குள்ளே இன்னொரு ஆன்மா புகுந்தா நிறையா சாப்பிடுவான், தூங்குவான், சரிதானா? மது பழங்காரங்க மதுவை குடிப்பான், கண்ணு ஓடும், கால் ஓடும். அந்த ஆன்மா வந்து அவனை தழுவி கொள்ளுதல்னு பேர். பிடித்து கொள்ளுதல்னா போவாது, தழுவி கொண்டா போயிடும்.
முன் ஜென்மத்தில் பண்ண ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்தில் நம்மளை தொடருதுன்னா அது எதனால்? அது நியாயம் தானா?
ஒரு அரசு வேலை பார்க்குறாங்க, சரியா? கணவர் இறந்து போனால் மனைவிக்கு பென்ஷன் வருது, மனைவி இறந்து போனால் கணவனுக்கு பென்ஷன் வருது. இந்த கலியுகத்திலேயே ஒருத்தன் வேலை பார்த்ததுக்குண்டான கூலி மனைவிக்கும் கணவனுக்கும் வரும் பொழுது ஆன்ம பந்தம்னு சொல்லக்கூடிய பந்தத்தில் பாவ புண்ணியங்கள் வராதான்? வரதானே செய்யும். பாவ புண்ணியங்கள் இருக்கிற நெசந்தான்.
ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆத்மா வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது பார்க்க போனால் நாங்களாம் வந்து ஒரு கருவி.
நீ இருக்க, நீ அப்பாவுடைய உயிரா அம்மாவுடைய உயிரா?
ரெண்டு பேரும் கலந்து
எத்தனை ஆன்மா சேர்ந்துருக்கு?
இரண்டு ஆத்மா.
கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையா இருக்கா? பின்ன என்ன கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆ ஆ அப்படி பார்க்கும்போது நாங்கள் ஒரு சின்ன கருவியா அப்படின்றது.
ஒவ்வொரு கருங்காலி மரத்தினுடைய தன்மைக்கும் கருங்காலி கட்டில் கண்ணதாசன் கருங்காலி கட்டில் தான் படுத்திருப்பார். நரம்புல பூரா கொண்டு வந்துடும். இப்போ விஞ்ஞான உலகத்தில் இந்த செல்ஃபோன் பேசுகிறோம், டிவி பார்க்குறோம், என்னுடைய வேவ்ஸ் இருக்கு இல்லையா? இந்த வேவ்ஸ் மனிதனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கருங்காலி மலையை நாங்கள் அணிய சொன்னோம். முதல்ல சொன்னது நாங்கள் வந்து இதை போட்டால் நல்லா இருக்கணும். என்னை பார்த்து எல்லா பேரும் சொல்லி அது ஒரு வியாபாரமாக்கிட்டானே.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் முத்துக்குமாரசுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்கு ஐயா. இப்போ வந்து ஒரு சிலர் இறந்துடுறாங்க. ஆனா வந்து அவங்க என்னன்னா இந்த பூமியில சுத்திட்டே இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த உறவும் இல்லை. ஆனாலும் அவங்க ஒரு சில டைம் நம்ம போற இடத்துலயோ இல்ல நடந்து போறோம், சில டைம் நம்ம அதை பார்த்து பயந்துட்டு நம்ம கூட வந்து அவங்களோட எண்ணத்தெல்லாம் நிறைவேத்திக்கிறாங்கல்ல. ஸோ அது மாதிரிலாம் இருக்கிறத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ, பேய் உலகத்தில் இருக்கா
இருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தங்க ஒருத்தங்க கூடவே அவங்க வந்துட்டு அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. என்ன நான் அதை எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கேன். பட் அது சம்மந்தமே இல்லாத ஒருத்தங்க ஒருத்தங்க கூட வந்துட்டு அவங்க
உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்காம்மா?
இல்லை.
சம்மந்தம் இருக்குது, அதான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சம்பந்தம்ங்கிறது ஒரு ஆன்மாவோட ஒரு ஆன்மா பேசுகிறது பழகுறதுக்கு பேர் சம்பந்தம்னு பேர். ஒரு ஆன்மா இறந்து போகணும்னு சொல்லக்கூடாது, உடலை விட்டு உயிரை பிரிப்பது. இறந்து போச்சுன்னா அந்த ஆன்மாவுக்கு வேள்வி இல்லை. உடலை விட்டு உயிர் பிரிந்த ஆன்மாக்கள் தன்னுடைய ஆசைகளை, உறவுகளை, இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக பிறர் மேலே போகிறதா சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஒரு மனிதனுடைய அமைப்பின்படி எண்பது வயசு வரைக்கும் ஒருத்தன் வாழணும் அப்படின்னு விதி இருந்து அவன் காதலிலேயோ வேண்டாத வெறுப்பிலேயோ தன்னைத்தானே மாய்த்து கொண்டாலோ, ஒரு இரு சக்கர வாகனத்திலேயோ கார்லேயோ போகிற பொழுது காதலியோ அம்மாவோ அப்பாவோ பார்க்குற அந்த எண்ணங்களோடு போகிற பொழுது விபத்து ஏற்பட்டு இறந்து போனால் நிறைவேறா ஆசையோடு அந்த ஆன்மாக்கள் இந்த பூ உலக சுத்துன்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்மா எல்லாரையும் போய் தழுவிக்கொள்வதல்ல, பிடித்தெல்லாம் தழுவிக்கொள்ளுதல்னு பேர். எல்லாரையும் தழுவிக்கொள்ளாது. அதுவும் போக ஒரு சில கோயில்கள் சொல்கிறாங்க இல்லையா, இந்த கோயிலில் கோயில் இருந்தால் பேய் வராதுன்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலில் உள்ள கொடிமரங்கள், பூஜைகள், யஜ்யங்கள், யாகங்கள் பண்ணும் பொழுது அதனுடைய வேவ்ஸ் இருக்கும் பொழுது இந்த ஆன்மாக்கள் கோயிலுக்கு அந்த பக்கம் புறக்கணிக்கப்படும், உள்ளே வராது. அதுபோல் தெய்வ சக்தி, தெய்வ ஆளுமை, தெய்வ நம்பிக்கை நமக்குள்ளே பாசிட்டிவான எண்ணத்தை ஏற்றி வச்சா பேய் நம்மக்கிட்ட வராது. பயந்தவனுக்கு தான் பேய் போய் சேரும். இவன் பேய் பின்னால் வருதுன்னா சில பேருக்கு அந்த உருவங்கள் தெரியும், நாங்காட்டு போய்கிட்டே இருப்போம். சரிதானா? காட்டுக்குள்ளே பாம்பு இருக்கும், காட்டுக்குள்ளே பாம்பு இருக்குது, ஆபத்தையும் பயப்படணும். குத்தாலத்தில் குரங்கு இருக்குது, கதவை திறந்தோன்னே குரங்கு வீட்டுக்குள்ளே வந்துடுது. குரங்கு வாழாத ஊர் தானே அது. அந்த ஊரில் நாங்கள் இருந்து குரங்கு பயப்பட முடியுமா? இது மாதிரி இந்த உலகத்தில் இறந்து போன ஆன்மாக்கள்லாம் நிறைவேற ஆசையோடு விளங்கும் போது அந்த ஆன்மாவுடைய ஆசையை தீர்த்து கொள்வதற்காக அவருடைய ஆன்மாக்குள் புகுமுங்கிறது விதி. நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். இதை நான் ஃபஸ்ட் எபிசோடில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆன்மா ஒரு ஆன்மாவோடு இணைகிற பொழுது, உறவு கொள்ளுகிற பொழுது இந்த ஆன்மா மூலமாக என் சுகம் பெறணுங்கிற விதி இருக்கும். அதான் எடுகர்மான்னு சொல்ல, அது பிறவி கர்மான்னு சொல்ல. அதுபோல் ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளே சில துர் ஆன்மாக்கள், பூத பிரேத பிசாசுகள்னு சொல்கிறோம். பூத பிரேத பிசாசுகள் இது எல்லா மதத்துலேயும் இருக்குது. இந்து மதத்தில் மாத்திரமில்லை, எல்லா மதத்துலையும் இருக்குது. சில கிறிஸ்துவ சர்ச்சில் கூட போனவுடனே பேய் ஓடி போயிடுது. இஸ்லாமிய நண்பர்கள் வந்து துவா ஓதுறாங்க, பேய் ஓடுது. அது ஆன்மாக்கள். ஒரு மனிதனுடைய ஆன்மாக்களுக்குள்ளே இன்னொரு ஆன்மா புகுந்தா நிறையா சாப்பிடுவான், தூங்குவான், சரிதானா? மது பழங்காரங்க மதுவை குடிப்பான், கண்ணு ஓடும், கால் ஓடும். அந்த ஆன்மா வந்து அவனை தழுவி கொள்ளுதல்னு பேர். பிடித்து கொள்ளுதெல்லாம் போவாது, தழுவி கொண்டால் போயிடும்.
மரணங்கிற சொல்லே தப்பு. உடலை விட்டு உயிர் பிரிதல் அப்படிங்கிறதான் கணக்கு. அதனால் பூத பேதையெல்லாம் இருக்குது. அதுக்கு ஒரு எல்கை வரையறுக்கப்பட்டிருக்கும். கோயிலுக்குள்ளே தெய்வ சக்தி உள்ளவங்க கூட, தெய்வ ஆகர்ஷணம் உள்ளவங்க கூடலாம் அது வராது. காஞ்சனம் கொண்டு இருந்தால் பேய் வராதுன்னு சொல்கிறாங்க. காஞ்சிர மரம் அப்படின்னு அதுக்கு பேர், தேவகாந்தாளி மரம்னு பேர். அது மாதிரி அந்த மரங்களுக்குள்ளே இருந்தால் அந்த பேய்கள் போகாது. இப்போ கருங்காலி மரம் எல்லாரும் மாலையாக போடுறோம். ஏன் அந்த மரத்துக்கு சிறப்பு? கருங்காலியில் வந்து தெய்வங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மரத்துக்கு இன்னொரு மருத்துவ குணம் இருக்குது. இப்போ விஞ்ஞானிகள் அதை கண்டுபிடிச்சாலே இல்லை, உண்மை தான். இப்போ கருங்காலி மலை எல்லாம் வேகமாக போகுது, அது ஒரு பக்கம். அந்த மரத்துக்கு என்ன எனர்ஜின்னா, அந்த காலத்தில் கடல் வழி போகிறவங்க, தண்ணி வழி போகிறவங்களாம் அதை கைத்தடியாக வச்சுக்கிடுவாங்க. மின்னல், இடி, இயற்கையினுடைய இதிலிருந்து வரக்கூடிய அந்த பாதுகாக்கக்கூடிய சக்தி அந்த மரத்துக்கு இருக்கும். கொடிமரம் கருங்காலி தான் வச்சுருக்காங்க. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இடி விழுந்தால் அந்த கருங்காலி மரம் வாங்கிக்கணும். அதுபோல் ஒவ்வொரு கருங்காலி மரத்தினுடைய தன்மைக்கும் கருங்காலி கட்டில் கண்ணதாசன் கருங்காலி கட்டில் தான் படுத்திருப்பார். நரம்புல புறம் கொண்டு வந்துடும். இப்போ விஞ்ஞான உலகத்தில் இந்த செல்ஃபோன் பேசுகிறோம், டிவி பார்க்குறோம், என்னுடைய வேவ்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வேவ்ஸ் மனிதனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த கருங்காலி மலையை நாங்கள் அணிய சொன்னோம். முதல்ல சொன்னது நாங்கள் வந்து இதை போட்டால் நல்லா இருக்கணும். என்னை பார்த்து எல்லா பேரும் சொல்லி அது ஒரு வியாபாரமாக்கிட்டானே, சாமி சக்தி இருக்குன்றா ரைட்டு. கருங்காலி மாலைக்குள்ளே போகிறது தான். நம்ம பேசும்போது இப்படி கையில் போட்டிருந்தா அந்த இருந்து வரக்கூடிய நெகட்டிவ் வேவ்ஸை துரத்திக்கிறோம். அதனால் ஒவ்வொரு மரங்களுக்குமே ஒவ்வொரு பாதுகாப்பு இருக்குது. ஒவ்வொரு மரங்களுக்குமே தீய சக்திகள் வராதுன்னு விதி இருக்குது. பேய் பிடிச்சா விளக்கு மரத்தையும் கால் மரத்தில் போட்டுருந்தாங்க, பேய் வராதுன்னு சொல்கிறாங்களாம். தென்னையில் கீற்று இருக்கு இல்லையா, அந்த கீற்றுக்கு தெய்வ சக்திகள் உள்ளே வரும். தெற்பப்புல் இருக்கு இல்லையா, அதுக்கு தெய்வ சக்திகள் வரும். இங்கே ராத்திரி போகும்போது தெற்பப்புல் மரத்தை போட்டு போங்க, எந்த பேய் உங்ககிட்ட வராது. உங்களை பார்த்தாலே பேய் வராது, அது ஒரு பக்கம். இருந்தாலும் தெற்பப்புல் மரம் போட்டால் பேயே வராது. சரியா?
ஐயா, முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தை தொடரும்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
நீ சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னா புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம், அழுதுகிட்டே இருந்தால் பாவம் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம்.
அப்படி இருந்தா ஓகே, அப்படி இருக்குனாலும் முன் ஜென்மத்துல பண்ண ஒரு பாவமா இருந்தாலும் சரி, புண்ணியமா இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல நம்மளை தொடருதுன்னா அது எதனால? அது நியாயம் தானே?
ஒரு அரசு வேலை பார்க்குறாங்க, சரியா? கணவர் இறந்து போனால் மனைவிக்கு பென்ஷன் வருது, மனைவி இறந்து போனால் கணவனுக்கு பென்ஷன் வருது. இந்த கலியுகத்திலேயே ஒருத்தன் வேலை பார்த்ததுக்குண்டான கூலி மனைவிக்கும் கணவனுக்கும் வரும் பொழுது ஆன்ம பந்தம்னு சொல்லக்கூடிய பந்தத்தில் பாவ புண்ணியங்கள் வராதான்? வரதானே செய்யும். பாவ புண்ணியங்கள் இருக்கிற நெசந்தான்
ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆத்மா வந்து நம்மளோட உடம்புக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. அப்போ பார்க்க போனா நாங்களாம் வந்து ஒரு கருவி.
சொல்லின்னு இருக்கேன்.
ஏற்கனவே இருக்கிற ஆத்மாவை மத்தவங்க உடம்புக்குள்ள புகுத்துறது அப்படி அப்படி இருக்கிறது தான் நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே.
ஆத்மா பூத்துன்னு சொல்லலையாடா, நான் பூக்கலை, பூந்து போகணும்னு சொல்லலை. நீ இருக்க, நீ அப்பாவுடைய உயிரா அம்மாவுடைய உயிரா?
ரெண்டு பேரும் கலந்து
எத்தனை ஆன்மா சேர்ந்துருக்கு?
இரண்டு ஆத்மா.
கேட்ட கேள்விக்கு பதில் இதுலேயே இருக்கா? பின்ன என்ன கேட்டுக்கிட்டு இருக்க?
ஆ ஆ அப்படி பார்க்கும்போது நாங்கள் ஒரு சின்ன கருவியா அப்படின்னு கேட்குறோம்.
கருவின்னு கிடையாது, ரெண்டு ஆத்மானுடைய பிணைப்பு. கருவின்னா பேசாத பேசால, இது கருவி, இதுக்கு உயிர் கிடையாது. இது ஒரு ஜடப்பொருள், வச்ச வச்ச இடத்துல தான் இருக்கும். ஃபோன் வந்தால் பேசலாம், இது கருவி. நீ அப்படி இல்லையே, அழகான பெண்ணை பார்த்தா முத்தம் கொடுக்கணும்னு தோணுது. அதெல்லாம் அந்த வயசில் வரணும், அப்போ தான் உடம்பு சரியாக இருக்குன்னு அர்த்தம். சரிதானா? நல்ல படத்தை பார்த்தா பார்க்கணுன்னு தோணுது. இதை உடல் அணிவிக்கா ஆத்மா அணிவிக்கா? ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்க, நான் கேட்குற கொஞ்சம் தப்பாக இருக்கும், சரிதானா? ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்கும்போது அந்த சுகம் உனக்கு வருதா உன் உயிருக்கு வருதா?
உயிருக்கு வரும்
உயிர் எங்கே இருக்குது?
ஆத்மா.
சரியா? அப்போ ஆத்மா இருக்குது, மறுபிறவி இருக்கா? எல்லா பெண்ணையும் பார்க்கும். எந்த பெண்ணாக பார்க்கும்போது மாத்திரம் தான் நமக்கு உணர்ச்சி வருது. எதனால் வருது? எல்லா பெண்ணு மேலேயும் ஆசை வரணும்லடா. ஒரு பெண்ணை பார்த்தா மாத்திரம் ஆசை வருதுன்னா என்ன காரணம்? ஆத்ம பந்தம் இருந்தால் தான் சேர முடியும். முன்ஜென்மம் இருக்குது, ஆன்மா இருக்குது. இந்த எக்ஸ்பிளைன் போகிறோம் உன் வயசுக்கு. இதே அறுபது வயசுக்காரன் கேட்டால் கேள்வி வேறு. சரியா?
இப்போ இறந்து போனவங்க அவங்களுக்கு
நான் முதல்ல சொன்னேன், இறந்து போனவர்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்தவர்கள்.
ஆ உடலை விட்டு உயிர் பிரிந்தவங்க அவங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கர்ப்பமாக இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து கலசத்தை கொடுக்குறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட உயிர் வந்து இந்த கர்ப்பமாக இருக்கிறவங்களோட வயிற்றுக்குள்ளே அவங்களாவே வந்து இறங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மையா ஐயா?
கர்ப்பமாக இருக்கும்போது தான் கர்ப்பம் ஆரம்பிக்கிறது முன்னக்கூட்டியா.
கர்ப்பம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி
ஒரு கோயிலில் குடமுழ குழா பண்ணுறாங்க, இந்த சாமிக்கு சக்தி எப்படி கொடுக்குறாங்க? ஒரு கோயிலில் குடமுழ குழா பண்ணுறாங்க, அந்த சாமிக்கு சக்தி எப்படி போகுது?
கலசங்கள்லாம் நிறைய வச்சு அதில்
கடவுளுக்கே எப்படி கலசத்தின் மூலம் உயிர் கொடுக்கும்போது வாழக்கூடிய ஒரு பெண்ணுக்கு கலசாபிஷேகம் பண்ணி உயிர் கொடுக்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே.
அப்போது அப்படி பார்த்தா நானும் வந்து எங்கள் வம்சாவளியில் வந்த முன்னோர்களை கூட ஒரு உயிர்.
அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளுகிற பொழுது, அம்மா மன்னிக்கணும், ஒரு ஆணும் பெண்ணும் உறவு கொள்ளும் பொழுது தன்னை மறந்த நிலையில் இருப்பாங்க. கருவாகிய தகப்பன், கரு கொடுக்கறது தகப்பன் தான், உருவாக்குறது தான் தாய். சரியா? கருவாகிய தகப்பன் தன் உடம்பிலிருந்து குருவாகிய தாயின் வயிற்றுக்குள்ளே போவாங்க. அப்போ நம்ம அந்த நேரத்தை சுவாசம் பண்ணுறோம் பார்த்தியா? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் ஓன்ட்ட சொல்ல வேண்டிய விதி இருக்குது. என்ன செய்ய, அந்த மூச்சு காற்று போகும். அதில் வடகலை வழியாக காற்று போனால், தென்கலை வழியாக காற்று போனால், வலது பக்கம் போனால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண் குழந்தை இடது பக்கம் போகணும். ஸோ ரெண்டு மூச்சு சமமாக இருக்கும்னா அலியாக பிறந்துடும். ஆணாய் பெண்ணாய் அலியான்னு மாணிக்கவாசகர் பாடியிருக்கார். அப்படி இந்த மூச்சு காற்றை இழுத்து விடுகிற பொழுது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய ஆத்மாக்களோட முன்னோர்கள்லாம் இந்த காற்றோட கலந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒருத்தர் மூச்சு காற்று பூரா தானே இருக்குது, காற்றோட கலந்தானே. அதான் இயற்கையோடு எய்தினார் அப்படிமா. எய்தெல்லாம் போகுதல்னு வருது. இயற்கைனா காற்று தான். சரியா? இயற்கை எய்தினார்கள்னு சொல்லுவான். ஆனால் அந்த அந்த காற்றோடு கலந்த மூச்சு அப்படி அந்த ஃபீலிங் போகும்போது இந்த காற்று வழியாக தான் அந்த ஜீவன் ஃபஸ்ட்டு போகும். இப்போ தாத்தாவாக இருக்கலாம், அவங்க அப்பாவுக்கு முன்னோர்களாக இருக்கலாம், அவங்க அம்மாவுக்கு முன்னோர்களாக இருக்கலாம். அந்த ஜீவன் அப்படியே போய் இந்த குடும்பத்தில் பிறவி எடுக்குன்னு வந்து பிறந்துடும். இந்த பையன் யாரை மாதிரியும் இல்லை, புதுசாக நம்ம குடும்பத்துலேருந்து பிறந்துட்டான் அப்படிமா. அந்த குடும்பத்துக்கு அல்லாத ஒரு ஆத்மா வந்துட்டான், ஏன் அது புதுமையாக நான் எங்கள் வீட்டில் யாரும் மட்டன் திங்க மாட்டாங்க, இவன் பன்னிக்கறியாக திங்கான் அப்படிமா. அந்த ஆன்மா அந்த சேட்டை பண்ணனால முன்னோடைய ஆன்மாக்கள் அப்படி இருந்தது. ஒரு காலத்தில் குழந்தை பெறுவதற்கு தடை செய்யப்பட்டிருந்தது. குழந்தை வேண்டாம்னு மருந்து கொடுத்தாங்க. இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு மருந்து கொடுக்காங்கன்னா சரிதானா தம்பி? ஒரு காலத்தில் பேர்காலமே வேண்டாம், குழந்தையை நிப்பாட்டுங்கன்னு அரசாங்கம் அறிவிச்சது. இப்போ அப்படி இல்லையா, குழந்தை பிறன்னா மருந்து குடிக்கணே. அந்த காலத்தில் பச்சிலை கரைச்சி கொடுத்தா கர்ப்பமாயிரும். எந்தெந்த சக்தி எது குறைஞ்சிருக்குன்னு. வெறும் கலசத்தை மாத்திரம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே பாட்டு வகையான மூலிகைகள் போட்டு சங்கல்பம் பண்ணி அந்த ஒரு மனிதனுடைய ஆன்மாவில் கொண்டு நிறுத்தி கொடுக்கும்போது பரிகாரங்கள் மூலமாக குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? வேற
அம்மா அப்பா பண்ணுற பாவம் புண்ணியம் எல்லாமே வந்துட்டு பசங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது நிஜமா ஐயா?
அதாவது ஒருத்தருடைய பாவ புண்ணிய கர்மாக்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படாது. எங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம் நான் நல்லா இருக்கேன், எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம் என் பையனுக்கு தான் வரும். உங்கள் அப்பா புண்ணியம் பண்ணியிருக்கான்னா உனக்கு வராது, நீ பெக்கக்கூடிய பிள்ளைக்கு தான் வரும். பிள்ளைகளை போய் தான் சொன்னான். மகனும் மகளை பிள்ளைனாலே பேரவனு தான் இருக்கும். சரிதானா? அதனால் அப்பா அம்மா செஞ்ச பாவம் புண்ணியமாக இருந்தால் உனக்கு பிறக்கிற பிள்ளை மகிழ்ச்சியாக இருப்பான். நீ இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கணும் உங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம். நீ இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும் உங்கள் அப்பாவுடைய அப்பா உங்கள் அம்மாவுடைய அப்பா செஞ்ச புண்ணியம். இன்றைக்கி ரொம்ப அழுதுகிட்டு கஷ்டப்பட்டுக்கன்னா அவங்க செஞ்ச பாவம். நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம், உங்கள் அப்பா தாத்தா புண்ணியம் பண்ணவங்க. சரியா? உங்கள் அப்பா பாவம் பண்ணவரா புண்ணியம் பண்ணவரா உன்னை வச்சு சூஸ் பண்ண முடியாது, உனக்கு பிறக்கிற பிள்ளைய வச்சு தான் சொல்ல முடியும். அதனால் முன்னோர்கள் செஞ்ச பாவ புண்ணியங்கள் இருக்குது. முன்னோர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மா அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, மகனுக்கும் மகளுக்கும் அல்ல. சரியா?
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவாக விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
இன்னும் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம்.